இன்று நவம்பர் ஏழு
ம்
ம்.
உலகநாயகன் அவர்களின் பிறந்த நாள்.
ம்.
அடுத்து ஜூனுக்கு வந்து நம்ம இன்னொருத்தருக்கும் வாழ்த்து சொல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம்.
ம்.
ம்
ம்.
புரிகிறவனுக்கு புரியட்டும், புரியாதவன் இப்போ நாசமாக போகட்டும்.
ஆமா. ம்.
அடுத்ததாக வந்து edapadi palanisamy.
ம்.
Edappadi Palanisamy, டிடிவி இப்படியே போகுது.
ம். ம்.
அடுத்து செங்கோட்டையன் இன்னைக்கு.
ம்.
செங்கோட்டையன் வந்து சத்தியபாமாலாம் நீக்க வந்து பொங்கிட்டார் நேற்று.
ஆமா.
ம்
<laughs> என்ன நீக்கினா பரவாயில்ல, சத்தியபாமா எப்படி நீக்கலாம்னு கேட்டேன்.
ம் ம் அந்த அளவுக்கு அவர் வந்து க களத்தில் இறங்கி பேசியிருக்காரு.
ம்
குறிப்பாக வந்து அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுகவில் குடும்ப நடக்கு நடக்குது, மருமகன், மச்ச மைத்துனர், இந்த இவங்க தான் வந்து மகன், இவங்க தான் வந்து அதி அதிமுக வழி நடத்துகிறாங்க, அதனால தான் நான் வந்து இப்போ வந்து நியாயம் கேட்டு வந்திருக்கேன் அப்படிலாம் சொல்கிறாரு.
ஆ அரசியல்ன்றாரு. ம். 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 ம்.
இப்போ எட்டு வருஷமாக என்ன வாயில் என்னென்ன வச்சுருந்தாரு அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வியும் நம்ம மனசில் இருக்குது. ஏன்னா ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு தான் வந்து இவருக்கு நான் வாய்ப்பு கொடுத்தேன், இவர் ஜெயலலிதா வந்து இவருடைய நடத்தை சரியில்லை அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுச்சு அந்த அம்மா.
ம். ம். ம்.
நான் வந்து கூப்பிட்டு பரவாயில்ல இதெல்லாம் வந்து சகஜம்தான், பரவாயில்ல சகஜம்தான் அப்படின்னு சொல்லி நான் வந்து அவரை சேர்த்து மந்திரி பதவி கொடுத்துருந்தேன்.
நடத்தலாம் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல.
இப்போ வந்து அவரெல்லாம் பேசுகிறாரு அப்படின்னு. நான் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இப்போ வரைக்கும் இப்போ தானே அவருக்கு வந்து அறிவு வந்திருக்க மாதிரி பேசுகிறாரு.
ஆமா.
இப்போ இவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டு இருந்தாருங்கிற ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
நேற்று டிடிவி பேசும்போது ஒரு வார்த்தை சொல்றாரு, அமைச்சர்களை வச்சு தான் வந்து edapadi வந்து மிரட்டிட்டு இருக்காரு அந்த கொடநாட்டில் உள்ள ஃபைல்னா அதெல்லாம் நானும் டாக்டர் லட்சுமி
ம். ம்.
பயப்படாதீங்கன்னா நான் கிழிச்சு போட்டேன்.
கிழிச்சு இதை
படித்து படித்து சிரித்து சிரித்து நானும் டாக்டர் வெங்கடேஷும் இருந்தோம்.
ம் கிழிச்சு இதை வந்து ஒரு வேற கட்சியில தி வேற கட்சினா வேணாம், திமுகலையோ இல்லை விசிகாலையோ சொல்லியிருந்தா எத்தனை நாள் டிபேட் இது ஓடி இருக்கும்.
அதுக்கப்புறம் வந்து நாங்களே கிழிச்சு போட்டோம்.
ம்.
ஆமாம், அதாவதுங்க
கிழித்தது யார்?
ம்
இல்லை இல்லை புலனாய்வுத்துறை வந்து அந்த ரகசிய காப்பு பிரமாணம் எடுத்துக்கொண்ட முதலமைச்சருக்கு அதை வந்து ரிப்போர்ட்ஸ் கொடுக்குறாங்க.
ரிப்போர்ட்ஸ் அனுப்பிச்சிருக்காங்க.
அதை வந்து டாக்டர் வெங்கடேஷும் டிடிவி தினகரனும் ஜெயலலிதா செத்ததுக்கப்புறம் உட்காந்து பக்கம் பக்கமாக ப படித்து சிரித்து அதுக்கப்புறம் கிழிச்சு போட்டு குழு விளையாண்டுருக்காங்க.
ம் ம் விளாண்டுருக்காங்க.
அதாவது எதான் சொல்கிறேன்ல, இந்த விக்னேஷ் கேட்ட கேள்வி தான். இதே இது திமுகவில் ஏதாவது ஒரு சின்ன ஒரு சம்பவம் நடந்தால் கூட எவ்வளோ பெரிய டிபேட்டுக்கு கொண்டு போய் நிப்பாட்டியிருப்பாங்க அப்படிங்கிறதும், ஊடக சொகுசு எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறது இந்த கருத்திலே தெரிஞ்சுக்கலாம்.
இதை நாம் பேசி பேசி சலித்து விட்டோம்.
ம்
ஆமா.
ஊடக சொகுசு, ஊடக பீராத்தல், அதை பற்றி எல்லாம்.
ம். ம்.
ம்
அடுத்ததா வந்தோம்னா இப்போ இங்கேருந்து விசிகா போய் விசிகாலேருந்து இப்போ தவெக போயிருக்காருல்ல,
ம். ம்.
ம்
அவர் வந்துட்டு நம்ம மீசையாரை பார்த்து மீசையெல்லாம் பிடிச்சி இழுத்து இது பண்ணிடுவேன் அது பண்ணிடுவேன்னு மிரட்டியிருக்கான்.
ம். ம். ம்.
அந்த ஆளு
அவரு வரலாறு என்னன்னு தெரியுமா உனக்கு?
அவர் அவர் வந்து உன்ன மாதிரி பிளக்கா பையலடா, வீரப்பனோட பாட்காஸ்ட் போட்டவர் அவர் ஒன் டு ஒன்.
அவரோட வரலாறு என்னன்னு தெரியுமா?
ஓ, நக்கீரன் கோபாலையா?
ஜெயலலிதா இல்ல சொல்றதுக்கு, அட்லீஸ்ட் சசிகலா இருக்காங்கல்ல, போய் கேளு.
ம் ம்
ம்.
அவரோட
என்ன நீங்க சொல்றது புரியல, என்ன சொல்ல வர்றீங்க? தெளிவா சொல்லுங்க.
ம்
இல்ல இல்ல அவருடைய வரலாறு என்ன, அவர்கிட்ட போயிட்டு வச்சுக்கிறியே, மீசக்காரர்கிட்ட போய் வச்சுக்கிறியே அப்படின்னு சொல்லி.
ம் அவர் உன்னை போல மாமனார் லிட்டில் பிரின்ஸ் இல்ல.
ம் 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 இல்ல வரலாறு வரலாறுன்னு பேசுறானே இவன்.
ம் நீ வந்து லாட்ரி பணத்தை ம்
நம்ம வரலாறு பேச ஆரம்பிச்சோம்னா நல்லா இருக்குமா? ஸ்விம்மிங் பூலு அது இதுன்னு பேச ஆரம்பிச்சோம்னா நல்லாவா இருக்கும்?
ம்
அப்படியே கடந்து போயிட வேண்டியதுதான்.
இல்லைங்க, தலைவா படத்துல
இல்ல சொல்லுங்க, இல்லை கேட்க தயார். ஸ்விம்மிங் பூல்ல என்ன நடந்துச்சு?
இல்ல அது ஆதவ அர்ஜுனனுக்கும் நமக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் அது.
ம்
சரி, ஓகே. ம்
ம்
தலைவா படத்துல கூட ஃபர்ஸ்ட் போய் ஒரு உச்ச நடிகர்கிட்ட போய் இந்த மாதிரி படத்தை ரிலீஸ் பண்ணாம கிடப்புல போட்டிருக்காங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு காலில் விழுந்தாம என் காலில் விழாம போய் கொடநாட்டுல போய் நில்லு அப்படின்னு அவர் சொன்ன படம் தான் அப்பனும் அவனும் போய் அங்க போய் நின்னானுங்க.
ம் ம் ம்
ம்
அதெல்லாம் நம்ம சொன்னா ஆ
ஒரு கிலோமீட்டர் டிஃபரன்ஸ்ல நின்னானுங்க. அதாவது கேட்டுக்கு வெளியில கூட கிடையாது, ஒரு கிலோமீட்டர் தள்ளி அப்படியே கையை கட்டிட்டு நிக்கணும்னு சொல்லி நிக்க வச்சாப்ல.
ம் ம் இது எல்லாம் சபை நாகரிகம் கருதி நம்ம கடந்து போவோம்.
ம்
அடுத்ததா இந்த கரூர் சம்பவத்தை ஒரு துயர சம்பவத்தை கடந்து போகணும் அப்படின்னு நம்ம நினைச்சாலும், இனிமேல் இதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சாலும் அதை லைவ்ல வச்சுக்கணுன்றது தவெகவோட ஒரு இதுவா இருக்கு.
ம் ஒரு இதுவா இருக்கு. அதை வந்து அவங்களுக்கு வந்து ஒரு இதுவா நினைக்கிறாங்க அவங்க.
ம்
ஒரு சினிமா ப்ரமோஷனுக்கு நெகட்டிவ் பப்ளிசிட்டி இருந்தா கூட அது படம் ஓடும்.
இல்லை, நானும் அதான் நினச்சேன். இல்லை, நேற்றைக்கு அந்த
அது மாதிரி அரசியல் கட்சியை நடத்த முடியாதுன்னு உங்களுக்கு தெரியல.
ம்
அந்த பொதுக்குழுவில் அவங்க பேசும்போது இதுக்கு இதோட சரி, இதை விட்டுட்டு நம்ம வழக்கமான ஒரு அரசியலுக்குள்ளே வருவோம் அப்படிங்கிற ஒரு பிளானில் இருப்பாங்கன்னு பார்த்தா, அப்பவும் வந்து யார் ஓடுனது அப்படிங்கிறது வந்து அந்த கட்சியினுடைய தேர்தல் பரப்புரை செயலாளர், பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து நான் நான் நீங்கள்லாம் ஓடுனீங்க தெரியுமா அப்படின்னு வந்து சிஎம்ஐ பார்த்து கேட்க,
ம் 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 ம்
ம்
நாங்கள்லாம் எங்கே ஓடணுமா, நாங்களாம் இருந்தோம், அங்கே தான் இருந்தோம், அந்த மாதிரிலாம் டைலாக் மஞ்சள் டைலாக் பேச, அதுக்கப்புறம் வந்து திமுக
நீ என்ன டைலாக் பேசினாலும் இவனுங்க ஓன தெரியும்ல.
ம்
திமுக காரங்க தூக்கி போட்டு நார கிளியாக கிழிக்க, அதாவது இவன் வந்து அவனாவது பரவாயில்ல, ஒருத்தன் வந்து பனையூர்ல வந்து உட்காந்துக்கிட்டான்.
ம் ம் ம்
இவன் டெல்லிக்கே டேராடூனுக்கே ஓடுனவன்.
ம்
ஆமா.
ஆ
என்ஐஏ பாதுகாப்போட
ம்
ஆ மூ
போட்ட போஸ்டை டெலீட் பண்ணிட்டு எனக்கு வந்து மென்டல் சஃபரிங்னால போட்டேன்ட்டு நீ வந்து அஃபிடவிட் ஃபைல் பண்ணிட்டு
ம்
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 நீ வந்து பேசுறியா?
ம் இல்லை உண்மையில கேஸ் போட்டது யார் யார் மேலே போட்டாங்க?
ம்
பாவப்பட்ட புஸ்ஸி ஆனந்த் மேலே போட்டாங்க,
ம்
ம்
நிர்மல்குமார் மேலே போட்டாங்க,
ம்
அந்த மாவட்ட செயலாளர்
கரூர் மாவட்ட செயலாளர் மேலே போட்டாங்க.
ம்
இதுல புரியாத புதிரா ஒன்று இருந்தது.
ம்
இந்த ஒரு மாசமா தலைமறைவா ராஜ்மோகன் எதுக்கு இருந்தாப்புலங்கிறதா தெரியல.
ம்
பட்டிமன்றத்துக்கு ப்ரிப்பேர் ஆயிட்டு இருந்திருப்பாரு.
போலீஸ்காரங்களே ஆச்சரியமா சொல்றாங்க, நீ யாருன்னே எங்களுக்கு தெரியாதாடா, நீ எதுக்குடா தலைமறைவா இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க.
ம்
ம் நாங்கள்லாம் தீவிரவாதிகள்ட்ட இருந்து பாதுகாப்பாக இருந்தா நீ எங்கள்கிட்ட இருந்து பாதுகாப்பாக இருக்கிறங்கிற மாதிரி அவ்வளோ தூரம் அவர் ஒளிஞ்சிருந்து வந்திருந்தாரு.
இப்போ மகாபலிபுரத்துக்கு வந்தப்ப அது மாதிரி கேட்டிருக்கிறாங்க.
ம்
சரி, ரைட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலும் முதல் அதாவது திமுக தலைவர் வந்து பேசுறதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு
அவர் மீசால அரெஸ்ட் ஆகலன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த பேச்சு பேசினாங்க.
ம்
பேசினவன் எவனுமே இப்ப எங்க இருக்கான்?
ம்
இல்லை, மிசாலையை போலீஸ் தேடும் போது இவர் மதுராந்தகத்தில் கட்சி நிகழ்ச்சியில் இருந்தார்.
இருந்தாரு டிடென்ஷன்.
காலையில் வீட்டுக்கு வராரு, போலீஸ் நானே அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லி அனுப்பி வச்சவர் கலைஞர். மிசால போனதாக இருக்கட்டும், எந்த கேஸுக்கும் அவர் நேரடியாக ஆஜராகலை.
இஸ்மாயில் கமிஷன் ரிப்போர்ட் இருக்கு, டிடென்ஷன் காப்பி இருக்கு.
ம் ம்
இதையும் மேல நீ போனா அசம்பிளியில போய் who is who டாக்குமெண்ட்லயும் இருக்கு. அவர் எதுக்குன்னா அரசாங்கம். இதுக்கு மேலே நீ சொல்லிக்கிட்டே இருந்தன்னா சொன்ன நீ அம்மனமா வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்த கதையெல்லாம் அப்புறம் சொன்னா அசிங்கமா போயிடும் இல்லையா?
ம்
அதெல்லாம் வேற நடந்திருக்கா?
ஆமா, அவனே தானே போட்டிருக்கான். சொல்றவன் இப்படி அவதூறு பரப்புறவங்களே தான் இன்னார் தூண்டுதலின் பேரில் என்னை அம்மனமாக போலீஸ் ஸ்டேஷனில் வைத்திருந்தார்கள்னு சொன்னவங்கன்னா இருக்காங்க.
ம். ம்.
ஆமாம்.
எப்படி போலீஸ்க்கு இப்படி ஒரு ரசனையோ தெரில, அது வேற வேற விஷயம், அதை விட்டு போவோம்.
ம்
இவன் இன்னொன்னு ட்ரிகர் பண்றான்ல, எம்ஜிஆருக்கு அப்புறம் என்னோட டி உங்க டிஎன்ஏவே எனக்கு தான் தெரியும் அப்படின்னு.
ம்.
ம்
இதை வந்து முதல்ல கேட்டு உஷாராக வேண்டியது விஜய் தான்.
ம்.
நீ ஆமா.
உஷாரா ஆனவர் திருமா.
எம்ஜிஆர் யாரு, அவர் எப்படிப்பட்டவர்னு உங்க அப்பா கிட்ட போய் கேளு.
ம்
ம்
எம்ஜிஆர் எடுத்து படங்கள் எடுத்தவர், நீதிக்கு தண்டனை எடுத்தவர்.
ஆஹா ஆதவ்.
இல்ல எவனா இருந்தா என்ன, எம்ஜிஆர் எம்ஜிஆர் நீ சொல்லி கிடக்குறானுங்களே.
இல்லை சார், சரி, இந்த சந்திரசேகர் வாழ்க்கையில இப்படி ஒரு விளையாட்டு விளையாடுறீங்க. நீங்க அப்பா, அவங்க அப்பா வேறங்க.
இல்ல இல்ல சொல்றேன், எவனா இருந்தா என்ன, எம்ஜிஆர் எம்ஜிஆர் நீங்க சொல்றிய, எம்ஜிஆர் யாருன்னு எஸ் ஏ சந்திரசேகர் போய் கேளு.
ம் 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 ம்
அவர் படம் எடுத்தார். அவர் தான் வந்து எண்பதுகளில் வந்து எம்ஜிஆர் ஆட்சியை எதிர்த்து வரிசையா படங்களை எடுத்துக்கிட்டு இருந்தாரு. எம்ஜிஆர் ஆட்சி எப்படி இருந்தது?
இல்லைப்பா, பத்து நாளைக்கு முன்னாடி கலைஞர் என் அண்ணன் சொல்லி பேசியிருக்காரு.
ம்
ம் ம்
ஏன்னா
அதுக்கப்புறம் அவர் வாட்ஸ்அப் நம்பரை பிளாக் பண்ணிட்டாராம்.
அப்படியா?
ம் ம்
இல்லை, இருந்தாலும் அதான் இவன் சொல்ல வந்தவன் வந்து டிஎம்கேவுடைய டிஎன்ஏலாம் வந்து தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு நீ வந்து எழுபத்தைந்து ஆண்டு காலம் இந்த கட்சியில் பயணம் பண்ணால் கூட முடியாது.
ம்
ஏன்னா அது வந்து ஒரு ஒட்டுமொத்த தொண்டர்களால் உருவான டிஎன்ஏ.
ஆமா.
நீ வந்து நீ ஒரு தனி தனியாக ஒரு இதை மட்டும் நீ பிரிச்சுட்டுலாம் பார்க்க முடியாத ஒரு, ஏங்க
ம். ஒவ்வொன்றா பிரிச்சு பார்க்க முடியாது. இந்த இயக்கத்துக்குன்னே ஒரு பண்பு இருக்குது.
பூத்து வேலைன்னு ஒண்ணு இருக்கு.
தலைமையை வந்து கட்டளை தொன் தொண்டன் கட்டளையிட்டு அந்த தலைமையை அந்த திசை நோக்கி பயணம் பண்ண வைக்கிறாங்க.
தலைமை கேட்கும், வேற வழியில. ஆமா.
ஒரு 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 சின்ன விஷயம் வந்து தலைமையிலேருந்து தவறாக போட்டால் எத்தனை டீம் இருக்காங்க, தாலி இருப்பாணி.
கரெக்டா இருந்துக்க நீ.
ஆமா,
இல்ல இப்ப நீ எல்லாம் சவால் விடு, பூத்து வேலைன்னு ஒண்ணு இருக்கு, இருக்கா இல்லையா?
ம் ம் ஆமா.
பிஎல்ஏ டூ, இப்ப பிடபிள்யூஓ, பிடிஓ என்னென்னமோ சொல்றாங்க.
ம் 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 இதெல்லாம் சொல்லிட்டு சொல்ல முடியாத வேலைகள்லாம் இருக்குது. அது மாதிரியான வேலைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் நீலாம் வந்து கற்பனையில கூட நினைச்சு பார்க்க முடியாது.
ம்
எதுக்கு வந்து திமுகவும் அதிமுகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து தொடர்ச்சியாக அங்கே ஆட்சியில் இருக்கிறாங்கன்னா அதுக்கு வெளிப்படையான காரணங்கள் சில இருக்கு.
ம்
வெவ்வேறு காரணங்கள் இருக்கு. அரசியல்ங்கிறது வந்து ஒரு பெரிய போர்க்களம் தான். அந்த போர்க்களத்துல வந்து கொரில்லா தாக்குதல் இருக்கும், நேருக்கு நேர் தாக்குதல் இருக்கும், எல்லா விதமான தாக்குதலும் இருக்கும். நீ இவ்வளவு நாள் சினிமாவில் இருந்துக்கிட்டு சினிமாவில் உனக்கு எதிரியா ஒரு நடிகனை காமிச்சு விட்டு அந்த ரசிகர்களுக்கும் முன் ரசிகர்களுக்கும் மோதலை ஏற்படுத்தி விட்டு குளிர் காஞ்சிட்டு இருந்தவன் நீ. அரசியலுங்கிறது அது கிடையாது.
இல்லப்பா லக்கி, இப்போ எஸ்ஐஆர் வருது, வந்துருச்சு.
ம் ம் அதுக்கு கூட திமுகவை தாங்க அவன் கண்டிக்கிறான்.
இப்போ இதுல ஆ அதான்
அவனுக்கு எவ்வளவு பெரிய இது பாருங்க. எஸ்ஐடி போட்டது ஹைகோர்ட்டு,
வளர்ந்தோம் கூறுல, வளர்ந்தோம் கூறுல தான் எங்க ஊர் பக்கம். அது மாதிரி.
எஸ்ஐடி போட்டது ஹைகோர்ட்டு.
ம்
அவன் வந்து அதை வந்து திமுகவுக்கு கிடைச்ச தோல்வி, எஸ்ஐடியை நீக்கிட்டாங்க, திமுகவின் தலையில் வந்து குட்டு வைத்து விட்டார்கள் என்றான்.
நீதிமன்ற நீ உச்ச நீதிமன்றத்துல வந்து கேள்வி கேட்டபோது நீ வழக்கறிஞர்கள் அமைதியா இருந்தா அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது ஹைகோர்ட் ரிஜிஸ்டாரு.
ம்.
ம்
அதுக்கே வில்சன் பதில் சொல்லணும். இன்னொன்னு வர இந்த எஸ்ஐஆர் வரப்போகுது இல்லையா?
ஆமா. ம்.
பிஎல்ஓ தான் வந்து வீடு வீடாக சென்று இந்த எனுமரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணும் அப்படின்றது இல்லாத பட்ச
இன்னைக்கு இன்னைக்கு காலையில் எங்கள் தெருவில் பிஎல்ஓ வந்திருந்தாங்க.
ம்
ஐம்பது கரெக்டாக ஐம்பது ஐம்பது மீட்டர் தள்ளி திமுக காரங்க ஒரு மூணு பேர்
ம் பிஎல்ஏ டூ ம்
நிற்கிறாங்க. நின்று அந்த பிஎல்ஓ என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்துட்டு இருக்காங்க, யார் வீட்டுக்கு போகிறா என்ன பண்ணிட்டு இருக்கான்னு. அதே அந்த பக்கம் ஒரு ஐம்பது மீட்டர் முப்பது மீட்டர் வந்து admk காரங்க ஒரு மூணு பேர்,
ம்
ஆமா.
அவ்வளோதான், வேற எவனுமே இல்லை. இங்கே ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டி அப்படிங்கிறது இன்னைக்கு காலையில் கண்ணால் பார்த்த விஷயம்.
இல்ல இதை எதுக்கு எதுக்கு சொல்றேன்,
அவன் அதாவது பக்கத்தில் கூட போகல. இப்போ நேற்று கூட வந்து புதுச்சேரியில் வந்து கூடவே இருந்து மாட்டிக்கிட்டு வீடியோலாம் போட்டாங்க.
ஆமா.
இது வந்து என்னன்னா பிஎல்ஓ வேலை பார்த்துட்டு இருக்காரு, பக்கத்தில் கூட போகல.
ம்.
அவங்க வந்து அந்த கழுகு பார்க்குற மாதிரி இங்கிட்டு இருந்து பார்க்குறாங்க, அங்கிட்டு இருந்து admk ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கேன் எது பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்து ஏதாவது டவுட்னா என்னப்பா அப்படிங்கிற ஒரு சவுண்டு மட்டும், அவ்வளோதான். இதுதான் இங்கே நடந்துட்டு இருக்கு.
இது இதுதான் நடக்குது இல்ல. இப்போ உனக்கு உண்மையிலே கூறு இருந்ததுன்னா நீ வந்து ரெண்டையும் பகச்சுக்கிட்ட, எடப்பாடியவும் கேவலப்படுத்திட்ட,
ம். ம்.
ம்
இங்கேயும் வந்து ட்ரிகர் பண்ற மாதிரி இப்ப
edappadi ஒரு ஆள் சொல்லிட்ட.
ம்
அது உண்மை தானே.
அதுக்கு வருவோம். நீ இந்த சைடு வந்து பகச்சுக்கிட்ட. ஒண்ணும் இல்லை, இப்போ ஒரு விசேஷம் நடக்குது, கல்யாண விசேஷம் நடக்குதுன்னா அந்த கல்யாண விசேஷத்துக்கு அதிமுக கிராமத்துலனா சொல்றேன், சென்னை சென்னையில எப்படின்னு தெரியல, அதிமுக மாவட்ட செயலாளர் போவாரு, திமுக மாவட்ட செயலாளர் போவாரு, ரெண்டு பேரும் அங்க பார்த்துக்கிட்டு நார்மலா பேசிப்பாங்க.
ம்.
ஜெயலலிதா ஜெயலலிதாக்கு முன்னாடியும் ஜெயலலிதாக்கு பின்னாடியும், அதாவது ஜெயலலிதா வரதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் சொல்றேன்,
அதாவது முன்னாடி ஜெயலலிதாவுக்கு முன்னாடி பின்னாடி. ஆமா,
எவ்வளோ பேர் பதவி இழந்திருக்காங்க ஜெயலலிதா காலத்துல.
அதை சொல்றேன். ஒரு பேச்சுவார்த்தைன்றது இருக்கும். ஒண்ணும் இல்லை, இப்ப நேத்து கூட வந்து நயினார் நாகேந்திரன் ஒரு ஒரு கோயம்புத்தூர்ல ஒரு பிரச்சனை இருக்கணும்னா நம்மளோட நிதியமைச்சர் கால் பண்ணி பேசுறாரு, அவரும் சரி அதை சரி பண்ணி தரேன்றாரு. அந்த மாதிரியான ஒரு இன்ட்ராக்ஷன் நடக்குது இல்ல, எல்லாமே எதிர்கட்சியா இருந்தாலும். இனி தாவேக்காக்காரன் ஏதாவது ஒண்ணுன்னா இந்த மாவட்ட செயலாளர்களை பார்த்து பேச முடியுமா? இல்ல உன்னோட கட்சியோட அல்லு சில்லு சுல்லானுங்க இருக்காங்கல்ல,
தாவேக்கால ஒரு மாவட்ட செயலாளர் வந்தானா அவன் மாவட்ட செயலாளர் வேற கட்சிக்காரனுக்கு தெரியுமா? ஒரு வார்டு செயலாளருக்கு, திமுக அதிமுக ஒரு வார்டு செயலாளருக்கு தெரியுமா?
கரெக்ட்.
ம்.
இப்போ இந்த பிஎல்ஓ வரப்போறோம், ஏ ஏ என்ன அதான் கேக்குறேன், இந்த பிஎல்ஓனா உனக்கு என்னன்னே தெரியாது, அதை நீ திமுகவோட உறுப்பினர் சொல்லி ம்
இல்ல அவனுக்கு முதல்ல இந்த பிஎல்ஓ என்னன்னு தெரியுமா கேட்கறாங்க. இல்ல முன்னாடி வாக்காளர் சேர்ப்பு நடந்துச்சுல, அப்ப கூட வந்து கேட்பாங்க என்ன என்ன பண்றது எது பண்றதுன்னு பக்கத்துல
ம்
ஏங்க இவனுங்க கன்ஃபியூஸ் ஆகியிருக்கானுங்க.
லக்கி சொல்லிட்டு
ம்
பிஎல்ஓனா பிஎல்ஓனா கவர்மெண்ட்ல ஒரு தேர்தல் கமிஷனுக்கு ஒரு பிஎல்ஓ உண்டு, கட்சியில ஒரு
ஆ
பிஎல்ஓ உண்டு.
பிஎல்ஓங்கிற ஒரு அமைப்பு உண்டு.
ம்
இவனுங்க பிஎல்ஓங்கெல்லாம் போவாங்கன்னா அப்ப என்ன திமுகல இருந்து தான் போவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறானுங்க தாவேக்காரனுங்க.
ம்
டே உங்க கட்சியில நீங்க பிஎல்ஓ போடணும், ஒரு வார்டு லெவல்ல, கிளை லெவல்ல,
ம்
அறுபத்தெட்டாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி நாலு பிஎல்ஓ
பிஎல்ஓ போடணும்.
இல்ல எழுபத்தி ரெண்டு வந்துருச்சு இப்போ, எழுபத்தி ரெண்டாயிரம் பூத்து கிட்ட வந்துருச்சு.
போகணும், எழுபத்தி ரெண்டு.
வந்தாச்சு.
ம்
எழுபத்தி ரெண்டாயிரம் பூத்து வந்தாச்சு. எழுபத்தி ரெண்டாயிரம் பூத்துக்கு வந்து நீ வந்து பிஎல்ஓ போடணும், பிடிஏ போடணும்
திமுக வந்து ஒரு ரெண்டு லட்சத்தி ப பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட
Official B official B L O B L O வச்சிருக்காங்க.
B L O, B L O two,
வச்சிருக்காங்க.
அது இல்லாம ஸ்டாண்ட் பையும் வச்சுப்பாங்க.
அதெல்லாம் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்.
ஆ ஆ பி
B L C வேற இருக்கு, பூத் லெவல் கமிட்டி.
இதை தவிர்த்து இளைஞரணியில இருந்து வேற இருக்காங்க.
அது பி பிஒய்ஓ.
ம்
ம், அது மாதிரி ஏகப்பட்ட ஓஸ் இருக்கு. அது கட்சிக்காரங்களே வந்து குழம்பக்கூடிய அளவுக்கு இரு ஒரு சிஸ்டத்தை வந்து ரெண்டு பெரிய கட்சிகள் வச்சிருக்கு.
இதை நான் ஏ இதை இதை நான் எதுக்கு சொல்றேன்னா, எஸ்ஐஆர்ல உன் கவட்டையை தான் அவங்க கிழிக்க போறாங்க.
ம் ம் ம்
ஏன்னா புதுசா வாக்காளர் சேர்க்கிறதே வந்து இந்த எஸ்ஐஆர் ப்ராசஸ்ல டிடிஎஸ்ஆ இருக்கு.
ம்
அப்படின்றப்போ நீ ரெண்டு பேர்த்தையும் கடிச்சு வச்சனா
இல்ல, கருத்து கணிப்புகள்ல எனக்கு பதினஞ்சு சதவீதம் சொல்றாங்க, இருபது சதவீதம் சொல்றாங்க, தாவேக்காரங்க சொல்றாங்கல்ல.
ம்
யாரு சொல்றாங்க? பதினெட்டு வயது நிரம்பியவர்கள் சொல்றாங்களா? வந்து முதல்ல அந்த கேள்வியை கேட்கணும்.
ம்
ஸ்கூல் பையன் கிட்ட போய் கேட்டா விஜய்க்கு தான் ஓட்டு போடுன்னு சொல்ல போறான்.
ஆமா. ம்
அவனுக்கு என்ன போச்சு, அவன் ஓட்டு போட போறது இல்ல, அவன் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொல்ல போறான்.
ம்
அதெல்லாம் வச்சுட்டு ஒரு பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கிற எஸ்ஐஆர் வந்து ஏன் வந்து எங்க ஸ்கூல்ல வந்து எடுக்கல, எங்க காலேஜ்ல வந்து எடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கானுங்க.
சார் நீங்க ஏன் அந்த இதை எடுக்கலங்க?
ஆமா, கேட்டுட்டு இருக்கானுங்க.
ம்
எங்க ஸ்கூல் இருக்கு, எங்க ஸ்கூல்ல வந்து அவ்வளவு பேர் விஜய் ரசிகர்கள் இருக்கிறோம், ஏன் எஸ்ஐஆர் இங்க வரலன்னு சொல்லி கேட்டுட்டு
ம்
என்ன என்னன்னா
இருக்கானுங்க. இவனுங்க கிட்ட நம்ம வந்து பதினெட்டு வயசு ஆனாதான்டா ஓட்டு போட முடியும், பதினெட்டு வயசு ஆனாதான்டா ஏ சர்டிபிகேட்டுக்கு படம் வந்தா தியேட்டர்ல விடுவானுங்கன்னா நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு.
அட்லீஸ்ட் பிட்டு படமாவது பார்க்க முடியும்.
இவங்க என்ன ஒரு கூத்தடிக்க போறாங்க, ஏற்கனவே சொன்னதுதான்.
இன்னும் வந்து எலெக்ஷன் அன்னைக்கு என்னென்ன கூத்தடிப்பானுங்கன்னு தெரியல.
விஜய் விஜய் எங்க நிக்கிறானோ அந்த தொகுதி பூத்து ஸ்டாம்பேட் ஆக போகுது. அதனால இப்பயே அந்த இடத்துல மிலிட்டரி ப்ரொடெக்ஷன் போட்டுறணும்.
ம்
ம் அது பனையூரா இருந்து.
இன்னைக்கு நேற்று பீகார் தேர்தல் நடந்திருக்கு.
ம்
ஒருத்தர் டெல்லியில் ஒரு வாக்களித்த ஒருத்தர் எம்பி பீகாரில் போய் வாக்களிச்சிருக்காரு.
ம் ம்
அவர் கேட்டால் வந்து என்னுடைய பூர்வீகம் தான், ஏன் என்னுடைய மண்ணில் நான் வந்து வாக்களிக்க கூடாதா அப்படின்னு இருக்காரு.
ம்
ஆறு மாதத்துக்கு முன்னாடி டெல்லிக்குள்ள ஓட்டு போட்டார்.
ம்
அதுக்குள்ளேயே வந்து இப்போ இது மாற்றிருக்காங்க.
எஸ்ஐஆர் மகிமை இதெல்லாம்.
அதான் புலம்பெயர் தொழிலாளர் மாதிரி புலம்பெயர் வாக்காளருங்கிற புதிய உயிரினத்தை வந்து
அரு அதாவது
புலம்பெயர் அமைச்சருங்க அவரு.
உருவாக்கி. ஆமா,
நே நேத்து வந்து அறுபத்தி ஆறு புள்ளி நாலு சதவீதம் ஓட்டு பதிவாயிருக்கு.
பீகார்ல எழுபத்தி நாலு வருஷத்துல இல்லாத ரெக்கார்டுன்றாங்க,
ஒன்பது சதவீதம் போன சத போன இதை விட அதிகமா இருக்கு.
போன இதை விட அதிகம்.
இதுல இதுல குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னா, அறுபது லட்சம் பேருக்கு ஓட்டு இல்லை ஃபேஸ் ஒன்ல மட்டும் அப்படின்னு அரவிந்த் குணசேகரன் வந்து போட்டிருக்காரு. ரெண்டுத்துக்கும் சேர்த்தா இல்ல ஃபேஸ் ஒன்னுக்கு மட்டுமான்னு தெரியல. அறுபது லட்சம் பேர் ஓட்டை இழந்துள்ளனர் மொத்தமா பீகார்ல. எஸ் பீகார்ல ஏ ஏறி இருக்கு.
இழந்திருக்கக்கூடிய பீகார்ல பத்து சதவீதம் அதிகரிச்சிருக்கு வாக்கு.
இந்த ஃபேஸ் ஒன் போன தடவை நடந்ததுல எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபதுல, அதுல அறுபது சீட்டு வந்து இதே காங்கிரஸ் ஆர்ஜேடி அலையன்ஸ் வாங்குச்சு.
ம்.
அதுல நாற்பத்தி எட்டு சீட்டு, அந்த அறுபதுல நாற்பத்தி எட்டு சீட்டு வந்து நம்ம லல்லு புள்ள வந்து வாங்கினா அப்படி.
ம்.
இப்போது இந்த first phase one twenty one அப்படின்றதுல வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி அஞ்சுலேருந்து எண்பது இது வரையும் வரும் அப்படின்னு ப்ரொஜெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க.
யாரு, இந்தி கூட்டணிக்கா?
ஆமா, இந்தியா கூட்டணிக்கு.
ம்.
ஓகேவா? அடுத்த வர ஃபேஸ் டூல வந்து இவங்க வ- நேத்தே வந்து என்ன பண்ணிருக்காங்க, நிறைய இடத்துல கரண்ட்டை கட் பண்ணினா விளாண்டுருக்காங்க. அப்புறம் வந்து சில இடத்துலலாம் வந்து போட்ல போய் ஓட்டு போடுற மாதிரி இருக்கும்ல.
ஒரு பத்தாயிரம் பேரை நிற்க விட்டுருக்காங்க.
ம்.
ஆ
பத்தாயிரம் பேரை வந்து அந்த ஒரு ஒரு சின்ன ஒரு ஆறு ஓடுது, அந்த ஆற்றை கடக்கணும்.
ம் ம் நிப்ப ம்
போட்டு சர்வீஸை வந்து தடை பண்ணுறாங்க. அதாவது சின்ன ஃபெரி இருக்கும் இல்லையா, அதை தடை பண்ணுறாங்க.
ம்.
படகு இப்போ இப்போ இந்த இந்த ஓடம்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது, கவர்மெண்ட் தான் வந்துட்டு போகணும்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் கவர்மெண்ட் இது ஒன்று போச்சுன்னா திரும்ப வர்றதுக்கு வந்து நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆகும்.
ம்
ம்.
சின்னதாக இருந்தாலும் அவ்வளோ லேட் பண்ணுறாங்கன்னு சொல்லி இப்போ இந்த பிரச்சனை ஆச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து யார் வேணாலும் போனாங்க இல்லை அனுமதிச்சாங்க. அதுக்கப்புறம் போய் வாக்களிச்சிட்டாங்க.
வாக்களிச்சிட்டாங்க.
இவங்களுக்கு அப்ப ஒரு பயம் இருக்கு, இப்ப எவன் ஓட்டு போட்டாலும் நமக்கு எதிராக தான் ஓட்டு போடுவான் அப்படிங்கிற ஒரு பயம்
ஆ அதான்
இல்ல இப்ப
இருக்கு இவங்களுக்கு.
தானாக முன் வந்து யாராவது இஷ்டப்பட்டு வாக்களிக்க வந்து வரிசையில் நின்னாலே நமக்கு அதான்.
அது நமக்கு எதிரான ஓட்டா தான் இருக்கும் அப்படின்னு அவன் நினைக்கிறான்.
இப்ப ட்ரைப்ஸ்ல வந்து என்ஆர்இ சார் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு.
ம்.
அஹ் நம்ம கூட அந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கலாம், இல்ல நான் கூட போட்டிருக்கேன், என் டைம்லைன்ல இருக்கும். அதுல ஒரு விஷயம் சொல்றாரு. உண்மையிலே இந்த மாசம் நவம்பர் மாசம் நீதி கட்சி தொடங்கிய மாசம்.
ம்.
வழக்கம் வழக்கம் திராவிட நாட்டுல வந்து நவம்பர் புரட்சி மலர்னு அண்ணானா விட்டுருக்காரு. அந்த நீதி கட்சி தான் பெண்களுக்குமான வாக்குரிமையை கொடுத்த கட்சி இல்லையா?
ம்.
இப்போ நம்ம வந்து நீதி கட்சி எதுக்கு ஆ- ஆட்சிக்கு வந்தது அப்படின்னா, வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்கள், அதாவது சூத்திரர்கள், பார்ப்பனர் அல்லாதவர்கள் வந்து அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்றதுக்கு தான் நீதி கட்சி உழைச்சது. அம்பேத்கர் உழைச்சாரு, பெரியார், அண்ணா, கலைஞர், இப்ப இருக்கிற தலைவர் எம் கே ஸ்டாலின் வரையும் உழைக்கிறாங்க. இன்னைக்கு வந்து மாற்றுத்திறனாளி ஒருத்தர் கூட வந்து அந்த கவுன்சிலரா இருக்காருன்ற நியூஸ் பாக்குறோம். இப்படி இருக்கும்போது அதாவது அதிகாரத்தை நோக்கி வரணும்னு நம்ம எல்லாம் உழைச்சா இவங்க ஓட்டு போடுறதே நீ நீ ஓட்டு போடணும்னா அதை நான் நினைக்கணும்னு நினைக்கிறாங்க BJP.
ம். ம்.
நம்ம எங்க கொண்டு போய் வந்து தள்ளியிருக்காங்கன்றத சொல்றாரு. இன்னொன்னு என்ஆர்இ சார் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து கொண்டு வாங்க எஸ்ஐஆர் வந்து நாங்க நீதிமன்றத்துக்கு போவோம், நீதிமன்றத்திலும் இது உறுதியாக நடந்தால் நாங்கள் இதை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம்.
ம். ம்.
ஏன்னா ஆறு மாசமா அவங்க ஒர்க் பண்ணதுன்றது எனக்கு தெரியும். சோசியல் மீடியா ட்ரைனிங் ப்ரோக்ராம் நடந்தது. அது இல்லாம ஒவ்வொரு மாவட்ட செயலாளர் ஆஃபீஸ்லயும் லீகல் வார் ரூம் போட்டு இதெல்லாம் எப்படி பண்ணணுன்றதையும் கைட் பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு பூத்துக்கு லீகல் விங்லேருந்து ஒரு ஆள் போட்டு அவங்க வந்து யாருக்காவது ஏதாவது பிரச்சனை, இந்த எனுமரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்றதுல பிரச்சனை இல்ல, உங்க பிஎல்ஓ வந்து வரவே இல்லைன்னா அதை எப்படி கையாளணுன்றதுக்கு இது பண்ணியிருக்காங்க. இனி அது இல்லாம அண்ணா அறிவாலயத்துல வந்து ஒரு வார் ரூமும் ஓபன் பண்ணியாச்சு இந்த எஸ்ஐஆருக்காக. இப்படியெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கு டிஎம்கே.
ம்.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி எஸ்ஐஆர் வந்து நீங்க எதிர்த்து உச்சநீதிமன்றம் போனா எஸ்ஐஆர் வேணும்னு நாங்க வந்து
இதுக்கு போவோம் ஜெயக்குமார் சொல்றாரு.
ஜெயக்குமார் சொன்னார். ஆனா நேத்து பேக் அடிச்சிருக்காரு.
ம்.
இப்போ பிஎல்ஓனா எங்களை மாதிரி ஆட்கள்கிட்ட ஏமாத்த முடியாது.
ம்.
அப்படின்னு சொல்றாரு. எங்களெல்லாம் ஏமாத்த முடியாது. ஆனா அரசு, திமுக அரசு வந்து அவங்கள நிர்பந்திச்சு மக்களை ஏமாத்த முடியும்
ம். ம். ம்.
அப்படின்னு யார் சொல்றா?
ஜெயக்குமார் சொல்றாரு.
ம்.
அப்ப உன் பிஎல்ஏ ஆனான்னு கேட்கணுமா கேட்க கூடாதா?
ம்.
இல்லை இல்லை, அவரு ஒரு நிலைப்பாடு எடுத்துட்டாங்க, ஆதரிக்கணும்.
ஏங்க கிளியரா கேட்கணுங்க. யோ, இதை ஆதரிக்கிறியா எதிர்க்கிறியா அதை கிளியரா சொல்லியான்னு சொல்லி கேட்கணும்.
அப்படி சொல்ல எங்க அண்ணன் அப்படி சொல்லக்கூடாது.
ம்.
என்ன இருந்தாலும் அவர் பாக்ஸர்.
இல்ல கிளியரா சொல்றேன், நீ வந்து ஆதரிக்கிறியா எதிர்க்கிறியா?
ம் ம்
நீ வந்து BJP கொண்டு வந்ததுங்கிறதுனாலயே கும்பிடு போட்டு மண்டிக்கிட்டு ஆதரிக்கணுங்கிற ஒரு கட்டாயத்துல இருக்கிற நீ.
ம்
ஆனா தமிழ்நாட்டுல ஆளுங்கட்சியா திமுக இருக்கு அப்படிங்கிறதுனால எதிர்க்கிற. என்ன லாஜிக்னே புரியல. இததான் திமுக தானே எதிர்க்குது.
ம்
இல்லை, நீங்கள் எல்லா பேர்த்தையும் மனோஜ் பாண்டியன் மாதிரியே அறிவா சிந்திப்பாங்கன்னு நீங்கள் யோசிக்காதீங்க.
ம். இல்ல திமுக எதிர்க்குதுங்கிறதுனால நீ வந்து ஆதரிக்கிறியா?
இல்ல,
என்ன விசு படம் மாதிரி பேசிங்க கிடக்குற.
எஸ்ஐஆர் அபிடவிட்ல என்னென்ன காரணத்துக்காக நாற்பத்தி மூணு பக்கம் இந்தந்த ரீசனுக்காக ஒரு ரீசன், அதுக்கு நாலு சப் ரீசன் போட்டிருக்காங்க.
ம்.
போட்டு இதுக்கெல்லாம் நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு ஆர் எஸ் பாரதியும் என்ஆர்ஐயும் வழக்கு தொடுத்திருக்காங்க.
ம்.
நாங்க இதுக்கெல்லாம் ஆதரிக்கிறோம்னு ஒரு பத்து பாயிண்ட் சொல்லு.
பத்து பாயிண்ட் சொல்லு. உங்ககிட்ட இருக்குதா பாயிண்ட் இருக்கா? ஒரு
கேட்டால் திமுக வந்து நகரப்பகுதிகளில் நிறைய போலி வாக்காளர் சேர்த்து வச்சிருக்கு, அதனால தான் பயப்படுது.
என்ன இது பய பிஎல்ஏ டூவோட வேலை என்னங்க? அப்புறம் பூத்துக்கு ஒருத்தன் இருப்பான்ல, அவனுக்கு வந்து எலக்டோரல் ரோல் ஆக்சஸ் இருக்கும்ல.
ம். ம்.
இல்லைங்க, இதெல்லாம் வாயில பேசுகிறேன். நான் தான் சொல்றேன், காலையில் பார்க்குறேன் பிஎல்ஓ நிற்கிற கவர்மெண்ட் பிஎல்ஓ,
ம்.
ம்
இவங்க ரெண்டு பேரும் திமுகவும் அதிமுகவும் சைடில் இடம் விட்டு நின்று பார்த்துட்டு தான் இருக்காங்க.
ம்
கிரவுண்ட் ஒர்க்கு போயிட்டு தான் இருக்கு. இவங்க அரசியலுக்காக அதெல்லாம் பேசுறது இந்த.
ம்
அதனால் என்னன்னா, நீங்கள் பாஜக கொண்டு வந்ததேங்கிற ஒரே விஷயத்துக்காக நீங்கள் வந்து இந்த வேலை பார்க்கறது வந்து ரொம்ப கேவலமாக இருக்குன்னு சொல்ல முடியும்.
ம் அதுவும் அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் சொல்லு.
இல்ல எஸ்ஐஆருங்கிறது வந்து தேவையில்லாத. காலையில கூட டிவியில கூட பார்த்தேன்.
நீ அவர் மேலே ஒரு லவ்வோட இருக்க.
இல்ல காலையில கூட டிவியில கூட பார்த்தேன்.
ம்
ரொம்ப வயசானவங்க கிட்டலாம் போய் சில பிஎல்ஓக்கெல்லாம் வந்து மிரட்டுறாங்க, உங்க அப்பாவோட ஆதார் கார்டு என்னன்னு கேட்குற அந்த அம்மாவுக்கே வயசு வந்து எண்பது தொண்ணூறு இருக்கும்.
ம்
அதுக்கு அந்த அம்மாவுக்கே ஆதார் கார்டு இப்பதான் கிடைச்சிது.
ம்
அவங்க அப்பா அம்மாவுக்குலாம் அவங்களாம் ஆயிரத்தி எட்நூத்தி சொச்சத்துல பிறந்தவங்க.
இல்லை, இந்த மாதிரி வீடியோ வீடியோ வந்துச்சுன்னா அடுத்து ஒரு ரெண்டு நாள் காய்ச்சல் வர வச்சுட்ருவாங்க இந்த பிஎல்ஓ.
இல்ல இல்ல, அதுல ஒரு நம்ம விளையாட்டுக்கு சொல்றோம்.
ஆ இல்ல இதெல்லாம் வந்துட்டு இருக்கு. ரொம்ப சிம்பிளா சொல்றோம், எல்லாருக்கும் ஆதார் கார்டு கொடுத்துட்டேன். இந்தியாவில் எல்லாருக்கும் ஆதார் கார்டு கொடுத்துட்டேன். ஆதார் கார்டு தான் வந்து உன்னுடைய சிட்டிசன்ஷிப்புக்கான ஒரு ஆதாரம்.
ம்
ஆதார் கார்டு முழுக்க உங்ககிட்ட வந்து டேட்டாவாகவும் இருக்கிறது. ஆதார் கார்டில் பதினெட்டு வயசு நிரம்பியவங்க எத்தனை பேருன்னு சொல்லிட்டு ஒரு கோடு எழுதுனா ஃபுல்லாக கண்டுபிடிச்சி கொடுத்துட்டு போகுது. ஒவ்வொரு வீடாக போயிட்டு வாக்காளர் அடையாள அட்டையை கொடுத்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஏன்னா ஆதார் கார்டை வந்து நீ எல்லா வகையிலும் நான் செக் பண்ணி அதை வந்து ஒரு மாதிரி ஃபுல் ப்ரூஃபாக வந்து நான் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன்னு நீ தான் சொல்ற. சொல்லும்போது இதுக்கு எதுக்கு வந்து இவ்வளோ பெரிய கவர்மெண்ட் மெஷினரியை யூஸ் பண்ணி
இல்லை, முதல்ல அந்த ஆதாரம் கொண்டு வரும்போது என்னெல்லாம் சொல்லி மிரட்டினாங்க, நீங்கள் இது வச்சிருந்தாதான் இந்தியர்,
ம்
ம்
இல்லாட்டினா கிடையாது. அமெரிக்காவில் பாருங்க, அங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பக்கத்தில் சிலோனு, அந்த நாட்டில் கூட ஒரு கார்டு இருக்குங்க, குடியுரிமை அட்டை இருக்குங்க, நம்ம நாட்டில் இருக்கக்கூடாதா, அதனால எடுங்க எல்லாரும் எடுங்கன்னு சொல்லி இது பண்ணாங்க.
ம் ம் அப்புறமா வந்து ஆதார் ஒரு ஆதாரம் கிடையாதுன்றானுங்க
அப்புறம் ஆ
இல்ல, இப்ப சுப்ரீம் கோர்ட்ல வந்து எஸ்ஐஆருக்கு வந்து ஆதார் வந்து ஆதாரம்னு எலெக்ஷன் கமிஷன் ஒத்துக்கிட்டாங்க.
சொல்லிட்டாங்க, ஒத்துக்கிட்டாங்க.
ஆனா எஸ்ஐஆர் ப்ராசஸ்ல வந்து அவங்க ஃபாலோ பண்றது இல்ல.
ம். அப்ப எதுக்கு என்ன இது யாருக்கு நாங்கள் ஆதார் கார்டு வச்சிருக்கணும்?
ஆ ஏன் இன்னைக்கு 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 பெட்டிஷன் போட்டிருக்காங்க, ஐயா நீதிமான் அவர்களே நீங்க ஒத்து நீங்க உங்க முன்னாடி ஒத்துக்கிட்டாங்க, அங்க இந்த பிராடு வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு இருக்காங்க.
ம். இல்ல, இந்த ஆதார் கார்டை வச்சுட்டு கடைசியா நம்ம என்ன பண்ண முடியுதுன்னா, ஜியோல போய் ஒரு சிம் கார்டு வாங்கிட்டு வர முடியுது.
ம் ம்
அதை எடுத்துட்டு ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு நம்ம எடுத்துட்டு போனோம்னா ஆதார் வந்து ஒரு ஆதாரம் கிடையாது, ரேஷன் கார்டை எடுத்துட்டு வா, இதை எடுத்துட்டு வா,
ம்
அதிகபட்சம் வந்து ட்ரெயின்ல பயணம் பண்ணலாம்.
அதை எடுத்துட்டு வா. ஆமா, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னெல்லாம் டாக்குமெண்ட் கேட்டாங்களோ அதே டாக்குமெண்ட்டுகளை திருப்பி தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
இது இதை அதோட சேருங்க, அதை
இல்ல இப்ப
ஆ
இதோட சேருங்க, இதையும் அதையும் சேர்த்து அதுல செய்யுங்க.
ஆ ஆமா இப்ப பேன்ல இருக்கிற மாதிரி ஆ
ஆ ஆதாரை தூக்கி பேன்ல சேரு, பேனை தூக்கி ஆதார்ல சேரு, ரெண்டுத்தையும் தூக்கி எடுத்து போய் பேங்க் அக்கௌண்ட்ல சேரு, எல்லாத்துக்கும் கேட்கறிய.
ஆ
ம்
வாக்காளர் அடையாள அட்டையை கொடுக்கறதுக்கு ஆதார் அடிப்படையில கொடுத்துட்டு போ, அதுல கிளீனா டேட்டா இருக்கு,
ம்
எல்லாமே டேட்டா இருக்கும்.
எவ்வளவு பேருக்கு பதினெட்டு வயசு ரொம்பிச்சு
இல்ல இவன் கேட்குற கேஸ் கூப்பனும் அதுல இணை ம் பேன் நம்பரும் அதுல இருக்குது.
எல்லாமே அதுக்குள்ள இருக்குது, கொடுத்துட்டு போ. அது ரொம்ப ஈஸியான மெத்தடாச்சே.
இல்ல இப்போ நம்ம வந்து இந்த எலக்டோரல் ப்ராசஸ்ல ரெண்டாயிரத்தி ரெண்டுல நடந்தது வந்து இன்டென்சிவ் ரிவிஷன். வழக்கமா எலெக்ஷன் மாதிரி நடக்கிறது வந்து சம்மரி ரிவிஷன், செத்துருக்கானா இல்லையா அப்படின்றது. டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் இருக்காங்களா இல்லையா, இல்ல உண்மையிலே வேற எவனா தங்கியிருக்கானான்னு செக் பண்றதுக்கு தான் இந்த இன்டென்சிவ் ரிவிஷன். அதுலயுமே உன்கிட்ட ஒரு ஆதாரம், ஆதாரோ ஆதார் அப்ப இல்லைன்னு வைங்களேன், உன்கிட்ட பாஸ்போர்ட் இருந்ததுன்னா, உன்கிட்ட ஏற்கனவே எக்ஸிஸ்டிங் எலக்ட்ரல் ஐடி இருந்ததுன்னா, ரேஷன் கார்டு இருந்ததுன்னா தந்துட்டு தந்துடுறானுங்க. நீ எதுக்கு இதெல்லாம் இங்க கொண்டு வர?
இதெல்லாம் இல்லாம ஸ்கூல் சர்டிஃபிகேட், முன்னாடிலாம் school certificate,
ஆ twelfth certificate tenth சர்டிஃபிகேட்ல வச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதாவது நான் இத்தனை வருஷம் ஓட்டு போட்டிருப்பேனா, என்கிட்ட ஓட்டர் ஐடி இருக்குமா, எண்பத்தி ஏழுக்கு அப்புறம் நான் பிறந்தேனா, திடீர்னு வந்து நீ திருப்பி ப்ரூஃப் கொடுன்னா அவன் பார்க்க கேனவன்.
அது உங்க அப்பாவோட ஐடி கூட
ஆ
உங்க அப்பாவோடது கொடு, தாத்தாவோடது கொடுக்கணும்லாம் கேட்டா என்ன நியாயம்?
ஆ
ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம போனோம்னா அப்புறம் என்ன நடக்கிறது?
ம் உண்மையிலே அதை பண்ணிடணும்.
ம்.
ம் நீங்க வர டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்துக்கோண்டா,
ம்
ஆமா,
அதுக்கப்புறம்
ஆ
ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த நாட்டுல இருந்தவங்க மட்டும் தான் குடியுரிமை அப்படின்னு சொன்னா
ம் ம்
ம்
பல அமைச்சர்களே, ஒன்றிய அமைச்சர்களே
ம்
ம்
ஓட வேண்டி இருக்கும்.
ம் அடுத்ததா தவெகவும் I like you but not I love you
ஆமா,
ம்.
அப்படின்றுச்சு ஏடிஏ.
கரடியா காரி துப்பி விட்டது.
ம் உங்களை அண்ணன் மாதிரி நினைச்சேன் அப்படின்ட்டு
உங்களை நான் அன்னை மாதிரி நினைச்சேன், அல்வா கொடுத்துருச்சு.
அல்வா கொடுத்துட்டாங்க. வழக்கமா edapadi தான் கொடுப்பாரு,
edapadi இப்படி கை நீட்டினாரு, அதுல வந்து ராக்கியை கட்டி விட்டாங்க.
கட்டி விட்டாங்க. இப்போ இந்த சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி யார் பெனிஃபிட் ஆக போறாங்கன்னா, எலக்டோரலா இன்னொரு கட்சி டிஎம்கே இதாக போகுது. வித்தின் அந்த இந்திய அலையன்ஸ்ல யார் வந்து பவர்ஃபுல்லாக போறாங்கன்னா BJP தான். அவங்க கிட்டத்தட்ட எண்பது சீட்டு கிட்ட பார்கெயின் பண்ணுவாங்க இல்லையா? அது இல்லாம நீங்க இன்னும் பாமக உள்ள கொண்டு வந்தீங்கன்னா அவங்க பார்கெயின் பண்ணுவாங்க.
பின்னாடி ஒருத்தர் சைக்கிளே இல்லாம வரான்னு சொல்லி தோக்க தானே போறோம், அதில் எண்பது ரவுண்டா நூறு வச்சுக்கன்னு சொல்ல போக போறோம் edapadi. அதான் நடக்க போகுது.
அடு ஏன்னா ஒரு ஏடிஎம்கேல இருந்த ஃபேசஸ்ன்னு ஒண்ணு இருக்கு. இப்ப மனோஜ் பாண்டியன் இங்க வந்துட்டாரு, செங்கோட்டையனை நீ ஆட்கள்ட்டாங்க.
அன்வர் ராஜா மாதிரியான ஆட்களும் வந்துட்டாங்க.
இப்போ உன்கிட்ட வெறுமன வேலுமணி, தங்கமணி, அதை விட்டா விஜயபாஸ்கர், நாலு பேர் தான் இருக்காங்க
ம். ம். ம்.
ம்
இல்லையா? ஃபேஸ் வேல்யூ உள்ள லீடர்ஸ் எல்லாம்.
அப்ப செல்லூர் ராஜு, உதயகுமார்லாம் நீ வந்து டம்மி பீஸா நினைக்கிறீங்க?
ம்.
இல்லை, ம் நான்
அப்படி அப்படி நான் சொல்ல, உங்க ஊருக்காரரை நீங்களே கேவலப்படுத்தாதீங்க.
ஆ.
ஆ
கேவலப்பத்தல, நீங்க சொல்லணும்ல, இந்த நாலு பேர்ல ஆறு பேர் பட்டியல மாத்து.
சரி, இந்த ஆறு பேர் பட்டியல் உங்க ஆசைக்கு உங்க ஊருக்காரங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்க்கிறேன்.
ம்
செல்லூர் ராஜு, உதயகுமார். அதுவும் உதயகுமார் பெர்ஃபார்மன்ஸ்னா ஓவர் the board.
பயங்கரமா இருக்கும்.
எனக்கு தெரிஞ்சு BJP ல மொத சேர போற ஆள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் உதயகுமார் தான் இல்லையா?
ம்.
ரொம்ப நாள் போறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிஞ்சோடனே சேர்ந்துருவான்னு நினைக்கிறேன்
இல்ல, மாஃபா பாண்டியராஜன் இருந்தாரு, எங்க இருக்காரு, எந்த கட்சியில இருக்காரு இப்போ?
அவர் பாட்டு பாடிட்டு இருக்காருங்க, உண்மையிலேயே பாட்டு பாடுறாரு.
Okay right. ஆ. ம்.
ஜெயக்குமாருக்கு போட்டியா பாட்டு பாடுறாரு, ஏன்னு தான் புரியல. இப்போ இது எதுக்கு சொல்றேன்னா, BJP வந்து எண்பது சீட்டு கிட்ட பார்கெயின் பண்ணுது.
ம்.
நீ முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா உன்கிட்ட இப்ப admk வரலாற்றிலேயே கேண்டிடேட்ஸ் எதுவும் எனக்கு எம்எல்ஏ சீட்டு வேண்டான்னு சொல்ற அளவுக்கு வந்துட்டாங்க.
ம். ஜெயக்குமாரே நிப்பாரா நிக்க மாட்டாரான்னு தெரியல.
ஆஹ் ஏன்னா அவர் தான் சொல், அவர் ஒரு நம்பர்ட்டு சிரிப்பு சிரி ம் ம் ம்
அவரே சொன்னாரு, நான் முடியோட இருந்தேன், என்னை இப்படி பண்ணி விட்டீங்களேயா BJP யோட கூட்டணி வச்சுன்னு அவர் தான் சொன்னாரு, நம்ம எதுவும் சொல்லல.
அவரு இந்த எஸ்ஆர் பத்தி பேசும்போது சொன்னாரு, நான் கூட வந்து இந்த எலக்டோரல் இதெல்லாம் சரியா இருந்தா நான் ஜெயிச்சிருப்பேன் அப்படின்னாரு. அப்ப இங்கேருந்து ஒரு கொஸ்டின் போச்சு, இதுக்கு முன்னாடி வேற ஒரு காரணம் சொன்னீங்களேன்னு சிரிச்சிட்டாரு.
ம்.
ஏன்னா அவர் தான் சொல்லியிருக்காருல்ல. அப்படி இருக்கும்போது Edappadi ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் அவருடைய நிலைமை கவலைக்கிடம் தான், அரசியல் ரீதியா சொல்றேன்.
ம். ம். ஆமா.
ஆனா இப்ப இருக்கிற இளைஞரணி செயலாளர் டெப்டி சிஎம் சொல்ற மாதிரி அவர் தான் நமக்கு வந்து பொதுச் செயலாளராக இருக்கணும்
ம்.
அதிமுகவுக்கு.
அதிமுகவுக்கு.
அதிமுகவுக்கு பொதுச் செயலாளராக அவர் தான் இருக்கணும். அவர் இருந்தால் தான் தொடர்ச்சியாக வெற்றி பெற முடியும்
ம்
ம் அப்படின்றதுதான் நம்மளுடைய
அப்படின்ற ஒரு இதை சொல்றாங்க.
எப்படி கவர்னர் இங்கே இருக்கணும்னு சொல்ற இருக்குன்னு சொல்ற போதும் அதே மாதிரி
ம் எப்போ
இல்ல, அது நம்ம சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானமே போட்டுடலாம்.
ம்
கவர்னர் ஆர் என் ரவியை திமுக ஆட்சி இருக்கும் வரை அவரே வந்து பர்மனன்ட் கவர்னரா நியமிக்கணும்.
நிரந்தர ஆளுநராக ம்
ம்
அதே மாதிரி அதிமுகவுக்கு edappadi palanisamy தான் பொதுச் செயலாளராக இருக்கணும்னு ஒரு சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் போட்டு நாம இப்போ ஆர் என் ரவிக்கு அமிச்சோம்னா அவர் உடனே பாஸ் பண்ணிடுவாரு,
ம் ஏற்போர் ஆமுங்க.
ம்
ம்
இதை பாஸ் பண்ணி விட்டுருவாரு.
ஆமா,
அது மாதிரியான ஒரு செட்டப் நம்ம ஒன்று பண்ணி வச்சுக்கிட்டோம்னா
அவர் என்ன பண்றாருன்னா இந்த பதவியை காப்பாத்திக்க நிர்மலாக்கெல்லாம் விட்டு போட்டு பார்க்குறாரு. அதாவது வந்து மாணவிகள்லாம் அந்த நிர்மலாவை பார்த்து அவரை போலே பொருளாதாரத்தில் நீங்க வந்து மேதையாகணும் அப்படின்னு.
ம்
ஆளுநர் மாளிகை இது மாதிரி பேர்கள்லாம் சொல்லி குழப்பமா இருக்கு.
இல்ல இல்ல இதுல நான் சொல்றது கொடைக்கானல்
ம். சரி, ஓகே
ம்
இதுல நடந்தது, ஒரு அன்னை தெரசா பல்கலைக்கழகத்துல பட்டமளிப்பு விழாவில் நடந்தது.
ஓகே ரைட்.
ம்
அதாவது இந்த இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப தெளிவா இருக்காரு.
அவர் இருக்கணும் எலெக்ஷன் முடிகிற வரையும்.
ஆமா,
ம்.
அவர் எவ்வளவு பெரிய ஆளு, அவர் எந்த பேட்ச்.
கொஞ்ச நாளா சவுண்டு ஒன்றும் பெருசா ஒன்றும் காணாம.
ம்
விடுவார்.
இன்னைக்கு ஏதோ இன்னைக்கு கூட ஏதோ வந்தே மாதரம் நூத்தி எண்பதாவது ஆண்டு இது BJP வந்து தமிழ்நாடு முழுக்க கொண்டாடுது அப்படின்றாங்க. இவரோட பெர்ஃபார்மன்ஸ் ஒன்றும் காணாம. ஆளுநர் மாளிகையில நின்று வந்தே மாதரம்னு பாடினாருன்னா நல்லா இருக்கும்ல.
ம் எலெக்ஷன் வேற நெருங்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வருது. ஆளுநர் நிறைய பேசணும், amitshah நிறைய முறை தமிழ்நாட்டுக்கு வரணும், modi
ம். தமிழிசை நிறைய இன்னும் நிறைய வெளிப்படணும், அவங்க ஊடகங்கள்ல நிறைய வெளிப்படணும், நிறைய கருத்துக்களை சொல்லணும், டிபேட்ல பேசணும்.
ம் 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 டிபேட்ல பேசணும், modi அடிக்கடி ரோட் ஷோ பண்ணணும் அப்படின்றது தமிழ்நாட்டு மக்களின் விருப்பம்.
ம்.
ம் விஜய் ரோட் ஷோ பண்ணணும். அதாவது
அது வந்து போறவங்களுக்கு தான் பிரச்சனை, அவருக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்
அவர் தான் பவுன்சர்ஸோட வராரு.
வேற இப்போ அதில் இன்னைக்கு ஒரு செய்தி வெளியே இருக்குது.
ம்
விஜய் வண்டியில இருந்த அந்த எல்லா ஃபூட்டேஜ் மட்டும் வந்து ராம்குமார்ங்கிற எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிட்டாரு.
ம் ஃபூட்டேஜ் எந்த ராம்குமார்?
அதாவது ஆதவ் அர்ஜுனா அவருடைய உதவியாளர், அவர் கரூரில் வீடு எடுத்து தங்கியிருந்ததாகவும்
ஓ!
ம்
அவர் கையில் தான் இருக்குது, அவர் வீட்டில் இல்லை அப்படின்னு சிபிஐ வசம் தெரிவித்து விட்டதாக இன்னைக்கு நாளிதழில் செய்தி வந்திருக்குது.
ம் ம் ம்
இதுதான் வந்து முக்கியமான செய்தி. இது டிபேட்டில் பேசணும், செய்தி ஊடகங்கள் பெரிய செய்தியை விடணும்.
ஏ நம்ம ஏற்கனவே ஏற்கனவே சொல்லிட்டோம்.
எவனுமே பேசலை, எவனும் இப்போ சத்தம் போடல.
கோ
அதாவது நக்கீரன் கோபால் வச்ச குற்றச்சாட்டு என்ன, சினிமா ஷூட்டிங் உள்ள நடந்துச்சு, உள்ள இருந்த நபர்களுடைய இதெல்லாம் வேணும்,
ம்
ம்.
உள்ளுக்குள்ள கேமரா இருக்குது, அந்த வண்டியில கேமரா டிரைவர் சீட்டுக்கு மேலே இருக்குது, யாரெல்லாம் உள்ள ஏறி போனாங்கிறது அதில் இருக்கும்.
ம்.
ம்
இந்த எந்த ஒரு இதுவுமே இல்லை, மெமரி கார்டு எல்லாமே எடுக்கப்பட்டு அவர் ராம்குமார் கையில தான் இருக்கு. அந்த ராம்குமார் வீடு பூட்டி இருக்கு. ராம்குமார் இப்போ எங்கன்னு தெரியல. ராம்குமார் யாருன்னா ஆதவ் அர்ஜுனா உதவியாளர். இப்படியாப்பட்ட நபர்கள் தான் வந்து இங்கே நியாயம் இருக்காங்க.
ம் மீண்டும் இன்னொரு பூமரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.